Chiller load calculation பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம BTU meter எப்படி ஒர்க் ஆகுது அண்ட் அதோட Formula பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். சேம் அதே Formula தான் Chiller load calculate பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் லோட் கால்குலேஷன்னா என்ன அண்ட் எதுக்கு அதை கால்குலேட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில்லர் வாட்டர்லேருந்து எவ்வளவு ஹீட்டை ரிமூவ் பண்ணுதுன்னு கால்குலேட் பண்ணுறது தான் லோட் கால்குலேஷன். இந்த கால்குலேஷன் ரெண்டு முக்கியமான விஷயத்துக்கு யூஸ் ஆகும். ஒன்று, நம்ம சில்லர் வாங்கணும் போது எவ்வளவு டிஆர்ல வாங்கணும்னு செலக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இன்னொன்று, சில்லரோட பெர்ஃபார்மன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ லோடு எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சில்லர் லோட் கால்குலேஷனோட formula load is equal to water flow rate multiplies delta T divided by 24. ஒரு சில்லரோட சில்டு வாட்டர் பைப் லைனில் எவ்வளவு வாட்டர் ஃப்ளோ ஆகிட்டு இருக்குதுன்னு கேலன் பர் மினிட்ல நோட் பண்ணிக்கணும். தென் சில்டு வாட்டரோட சப்ளை டெம்பரேச்சர் அண்ட் ரிட்டர்ன் டெம்பரேச்சரை டிகிரி ஃபாரன்ஹீட்டில் நோட் பண்ணிக்கணும். 2000 டன் சில்லரோட water flow rate 2867 gallons per minute and அதோட supply and return temperature 42.4 degree Fahrenheit and 54.6 degree Fahrenheit. இந்த வேல்யூஸ் எல்லாம் இப்போ ஃபார்முலால யூஸ் பண்ணலாம். Load is equal to chilled water flow rate 2867 gallon per minute multiplies return temperature 54.6 degree Fahrenheit minus supply temperature, that is 42.4 degree Fahrenheit, overall divided by 24, that is equal to 2867 gallons per minute multiply 12.2 degree Fahrenheit divided by 24, that is equal to 1457 tons. 2000 tons அளவுள்ள சில்லர் இப்போ 1457 tons லோடில் ரன்னிங்கில் இருக்கு. அதாவது இந்த சில்லர் 1457 tons அளவுள்ள ஹீட்டை வாட்டர்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருக்கு. இதுதான் சில்லர் லோட் கால்குலேஷன் பண்ணக்கூடிய மெத்தட். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு எப்படி சில்லர் லோட் கால்குலேட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம Zebra Learnings Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.